வணக்கம். இல்லம் தேடி கல்வி உதவி எனும் மாபெரும் திட்டத்துடன் 50 நபர்களை கொண்ட GREAT FOUNDATION எனும் அமைப்பின் தொடக்க விழா 20/1/2023 ஞாயிறன்று கந்தர்வக்கோட்டை தமிழ் மீனா மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த அமைப்பின் தலைவர் மருத்துவர் கோவிந்தன் அவர்களின் தலைமையிலும் செயலாளர் மாரிமுத்து அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மா. சின்னத்துரை, எழுத்தாளர் சுந்தம்பட்டி நாராயணசாமி, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கோ. ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 22 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தலா 1000 ரூபாய் கல்விக்காக நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் கந்தர்வக்கோட்டை அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழுவிற்கு 1,29,801 ரூபாய்க்கான காசோலை நிதியாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
கிரேட் ஃபவுண்டேஷனுங்கிறது Global Relatives Education and Training. எஜுகேஷனை மட்டுமே ஒரு குறிக்கோளாக வச்சு சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் அட் ஹோம் சொல்கிறது மாதிரி நம்ம சொந்தக்கார குழந்தைகளை முதல்ல ஆரம்பிப்போம், அவங்க படிக்கிறதுக்கு வைப்போம், நம்மளால் நம்ம முடிவு செய்வோம், கவர்மெண்ட்டு தான் எல்லாம் பண்ணுது அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு மேலே நம்மளால் உதவி பண்ண முடியும் அப்படின்னு படித்தவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு சர்வீஸாக செய்வோம் அப்படின்னு தான் இதை ஆரம்பித்தோம். அது நல்லா வெற்றிகரமாக போகுது. இதுவரையும் 50 பேர் மெம்பர் ஆகியிருக்காங்க. நாங்கள் 100 ரூபா மாதம் தான் கேட்குறோம். அது நாங்கள் எங்களால் பண்ண முடியும். இருந்தாலும் ஊர் கூடி தேர் இழுக்கணுங்கிறதுனால எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போகிற நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். நல்லா வெற்றிகரமான ஒத்துழைப்பு கிடச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது ஆச்சரியப்படுறாங்க. நாங்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் பணம் கொடுப்போம்னு பார்த்தோம், அது சரியாக வரல. அது இல்லம் தேடி போகும்போது தாய் தகப்பன் இல்லாத குழந்தைங்களை அவங்கள கண்டிப்பாக அவங்கள வந்து ஒரு சொசைட்டிக்கு வந்து லயபிலிட்டி, அவங்கள ஆளாக்க வேண்டியது நம்ம கடமை அது அப்படின்னு எடுத்து இப்போ பண்ணுறோம். அது கந்தர்வக்கோட்டையில் பண்ணோம். நல்ல நல்ல வெற்றி வாய்ப்பு. எல்லாரும் வந்து வந்து வாழ்த்தி இன்னைக்கு வாழ்த்திருக்காங்க. இதை கண்டிப்பாக நாங்கள் தொடருவோம், வெற்றிகரமாக நடத்துவோம்.
படித்து வேலை வாய்ப்பு பெற்று இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிற இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அனைவரும் ஒத்துழைப்பு தந்து பொருளாதார உதவி செஞ்சு ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு, அந்த குடும்பம் முன்னேறுவதற்கு, இந்த சமுதாயத்துக்கு அவர்களும் நல்ல நிலையில் வந்து நீங்களைப் போல அவர்களும் சமுதாயத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களும் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஆரம்பித்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கின்றது. சொல்வர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து நிதியுதவி அளிக்கின்றார்கள்.